Hi guys, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான தேங்காய் பால் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேங்காய் பால் பணியாரம்னு பேர் உண்டு, தேங்காய் பால் குணுக்குன்னு இதை நம்ம சொல்லுவாங்க. இப்போது ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு நான் உளுந்தம்பருப்பும் 3/4 டம்ளர் அளவுக்கு பச்சரிசியும் நான் எடுத்திருக்கேன். இதை 3-4 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். 3 மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் நல்லா இது ஊறிருக்கும். இப்போ இதில் இருக்கிற தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியை லைட்டாக ஊற்றி நல்லா மையாக இருக்கும்படி அரைச்சிட்டு வந்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒருவேளை கொஞ்சம் நீங்கள் லிக்விடாக அரைச்சிட்டிங்கன்னா இட்லி மாவு கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம். இப்போ தேங்காய் பாலுக்கு நான் ஒரு முழு தேங்காயை எடுத்திருக்கேன் நான். இப்போ அந்த தேங்காய் பல்லை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு 2 ஏலக்காய் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாம் தண்ணி ஊற்றி. இப்போ இந்த பாலை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இதே மாதிரி 2 டைம் நீங்கள் வந்து போட்டிங்கன்னா ஒரு திக்கான பால் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் அரைச்சாச்சு, நெக்ஸ்ட் டைம் அரைச்சி பால் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு திக்கான பால் நமக்கு கிடச்சிருச்சு. பால் திக்காக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க சர்க்கரை கரையிற அளவுக்கு. இது கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா உளுந்து, அதை இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இந்த நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா மாவு, அந்த மாவு ஒரு ஸ்பூனில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. அது வந்து ரொம்பவும் மொறு மொறுன்னு ஆயிடக்கூடாது, வேகாமலும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு கரெக்டான பதத்தில் பார்த்து நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. ரொம்ப முருக விட்டுறாதீங்க, ஏன்னா அப்போ தான் பாலில் வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரியும் செஞ்சு பாருங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இட்லி மாவு வீட்டில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை நீங்கள் இந்த மாதிரி ஒரு உருண்டை உருண்டையாக ஆயிலில் போட்டு பொரித்து தேங்காய் பால் ரெடி பண்ணி நீங்கள் அப்படியும் போட்டுக்கலாம். இல்லை எண்ணெயில் பொரிக்க வேண்டாம், எனக்கு ஆயில் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பணியார கல்லில் பணியாரம் மாதிரி ஊற்றி கூட நீங்கள் இந்த பாலில் சேர்த்து சாப்பிட்லாம். இதை நீங்கள் எந்த மெத்தடில் வேணாலும் நீங்கள் சாப்பிடுங்க. ரொம்பவே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இது.
இதே மாதிரி எல்லா டிஷ்ஷுமே செஞ்சு பாருங்கள். தேங்காய் பால் வந்து வாரத்தில் ஒரு நாள் கம்பல்சரி நீங்கள் எடுத்துக்கோங்க, அது ரொம்பவே நல்லது. இப்போது இந்த ஸ்டேஜ் வந்துடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். ரொம்பவும் முருக விடாமல், ரொம்பவும் வேகாமல் இருக்காத மாதிரியும் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வெந்த இது இருக்கு இல்லையா, அதை நம்ம ஸ்டோர் பண்ணிவிட்டு இதே மாதிரி இன்னொரு இது நான் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டுட்டு அதுவும் நல்லா இந்த மாதிரி வெந்துடுச்சு. இப்போது இதை என்ன பண்ணிக்கலாம்னா, நம்ம பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை போட்டுடலாம். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 15 மினிட்ஸ் ஊற விட்டாலே போதும், நல்லாவே இது ஊறிடும். நீங்கள் ரொம்ப முருக விட்டுருந்தீங்கன்னா மட்டும்தான் ஊறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கரெக்டான பதத்தில் எடுத்திருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு குயிக்காக ஊறிடும். ரொம்பவே டேஸ்டான தேங்காய் பால் பணியாரம் ரெடி. இது நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.